Welcome to our Shitthu Vlogs. இயற்கையோடு இணைந்து சாப்பிடலாம் வாங்க. இன்றைக்கி வந்து நம்ம கருவேப்பிலை சட்னியும் தோசையும் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ஒரு நான் எங்கள் தோட்டத்தில் வந்து மயில் டான்ஸ் ஆடின வீடியோவும் ஒரு சின்ன வீடியோ கிளிப் பார்த்துட்டு அப்புறம் சமையல் வீடியோ பற்றி பார்க்கலாம். பொறுமையாக பாருங்கள்.
ஐயப்பா, தோகையை விரிச்சு நிற்கிது பாருங்க. மயில் நல்லா தெரியுதா? மயில் எப்படி டான்ஸ் ஆடுற மாதிரி தோகையை விரிச்சு நிற்கிது. நல்லா டான்ஸ் ஆடுது பாருங்க. நல்லா பாருங்க எப்படி ஆடுதுன்னு. நல்லா ஆடுதா? இப்போ இன்னொரு மயில் பக்கத்தில் நிற்கிது பாருங்க. பாருங்க ரெக்கையை பாருங்க எப்படி இருக்குன்னு.
வீடியோ கிளிப் பார்த்தீங்களா, நல்லா இருந்துச்சா? லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
பாருங்க ரெக்கை சவுண்டு கேட்குதா?
இப்போ வாங்க நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கருவேப்பிலை சட்னி எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம்.
கருவேப்பிலை சட்னிக்கு தேவையான பொருட்கள். ம் சொல்லு.
கருவேப்பிலை ரெண் ரெண்டு பிடிச்ச பிடி, மூணு காஞ்ச மிளகா, வெள்ளைப்பூடு ஒரு பூடு, பெரிய பூடு ஒரு பூடு, ஒரு உளுந்தம்பருப்பு ரெண்டு ஸ்பூனு, வெங்காயம் சின்ன வெங்காயம் பதினஞ்சு, தேவையான அளவு புளி உருண்டை புளி, மூணு பச்சை மிளகாய், மூணு தேங்காய் சில்லு, கடுகு ஒரு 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 ஸ்பூனு, கடலைப்பருப்பு ரெண்டு மூணு ஸ்பூனு, இது நல்லெண்ணெய் ஒரு மூணு ஸ்பூனு
ம் போடு.
போடுறோம். வறுக்கிறோம். இது உளுந்தம்பருப்பு
ம் சொல்லு
பொ பொன்னிறமாக வறுத்தாச்சு, எடுத்து வைக்கணும். காஞ்ச மிளகாய், வெள்ளைப்பூடு, பச்சை மிளகாய், காஞ்ச மிளகாய் பதினஞ்சு, சின்ன வெங்காயம், எலுமிச்சம்பழம் புளி ஒரு எலுமிச்சம்பழம் அளவு போட்டு வறுக்கணும்.
சொல்லு சொல்லு. சொல்லு.
ரெண்டு பிடிச்ச பிடி அளவு கருவேப்பிலை கைப்பிடி, ரெண்டு கைப்பிடி.
இது போட்டு இந்தா இது
அது இந்த இதை வதக்கி எடுத்துக்கிறேன். வதங்கிடுச்சுன்னா திரும்பிக்கணும். இந்த வதங்கிடுச்சு. இல்லை பச்சை வாசனை.
கொண்டா.
மூணு சில்லு வதக்கி அரைக்கணும்.
சட்னி சூட்டில் இது பண்ணாலும் போதுங்க. வறுத்தாச்சு,
வறுத்து வச்சாச்சு. இன்னும் அரைச்சிட்டு காமிக்கிறோம்.
அரைச்சி காமிக்கிறோம். வீடியோ
வீடியோ பாருங்கள். சொல்லு.
தேவையான அளவு உப்பு
ம் உப்பு தேவையான அளவுக்கு போட்டாச்சு. போடு.
போட்டாச்சு.
பூரா அரைச்சி எடுத்து வச்சாச்சு. எல்லாமே இந்த போட்டு மிக்சியில் போட்டு அரைக்கணும். எல்லாத்தையும் அரைச்சிட்டு நாங்கள் காமிக்கிறோம் பாருங்கள். எல்லாத்தையும் மொதல் போட்டிருக்கோம். போட்டு அரைச்சி குறை குறைன்னு அரைச்சதுக்கப்புறம் தான் கருவேப்பிலை போட்டு அரைக்கணும். இப்போ நல்லா குறை குறை அரைச்சாச்சு. இப்போ அதோட கருவேப்பிலை போடணும். இப்போ கருவேப்பிலை போட்டாச்சு. இப்போ அரைச்சி முடிச்சுட்டு காமிக்கிறோம். கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி அரைக்கணும். இப்போ அரைச்சாச்சு. வேறு பாத்திரத்துக்கு மாற்றி காமிக்கிறோம். அரைச்சாச்சு. இந்த சட்னியை நாலு பேர் சாப்பிடலாம். தேவையான அளவுக்கு தண்ணி கலந்துக்கணும். எவ்வளோ த தண்ணி கலக்கிறோமோ அந்தளவுக்கு கலந்துக்கலாம். தேவையான அளவுக்கு தண்ணி கலந்து சாப்பிடலாம். தண்ணியை கலந்து சாப்பிட்ட நாலு பேர் சாப்பிடலாம் தாராளமாக. கருவேப்பிலை சட்னி ரெடி ஆயிடுச்சு. நாலு பேர், ஒரு குடும்பத்துக்கு நாலு பேர் நல்லா சாப்பிடலாம் தாராளமாக ஊற்றி நல்லா தண்ணி கலந்துக்கிட்டு.
கொஞ்சம்.
தோசை கருவேப்பிலை சட்னிக்கு தோசை ஊற்றி கருவேப்பிலை சட்னி அதில் ஊற்றி காமிக்கிறேன் பாருங்கள் எப்படி இருக்கும். சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சத்து உள்ள பொருட்கள். கருவேப்பிலையை தூக்கி தூக்கி எறிவாங்க. இப்படி அரைச்சி சட்னி வச்சு சாப்பிட்டோம்னா உடம்புக்கு கண்ணுக்கு எல்லாம் நல்லாயிருக்கும். சாப்பிடுங்க, ஆரோக்கியமான உணவுகள். கருவேப்பிலை சட்னி ரெடியாகி ஊற்றி சாப்பிட போகிறோம் பாருங்கள். சுவையான கருவேப்பிலை சட்னி.